வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றி அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் கொடுத்து இன்றைக்கி டேவாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு முந்தைய ரெண்டு வாரங்கள் பார்க்கும்போது லாஸ்ட் ரெண்டு ட்ரேடிங் செஷன் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங் ஏற்படுத்தி கொடுத்தது. பட் இந்த வீக்கில் வெறும் இந்த ஒரு நாள் மட்டும்தான் நிஃப்டி ஃபிஃப்டி நல்லா பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பட் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாளாக வந்து பையிங் சைடில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கும் பாசிட்டிவாக தான் இருக்காங்க. ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பம்ப் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் ஒரு ஐயாயிரத்தி எழுநூறு கோடி மார்க்கெட்டில் பணத்தை போட்டிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் போட்டும் பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றமெல்லாம் இல்லை. பட் டீசெண்டான ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். டக்கு டக்குன்னு வந்து பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டாடா கெமிக்கல் கிட்டேருந்து வந்த அப்டேட்டு. ஸோ டாடா கெமிக்கல் பற்றி பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த டாடா கெமிக்கல் பற்றியும் பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், திரும்ப கூட டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் என்ன செய்தினா, இரநூத்தறுபது கோடி கொடுத்து நோவாபே அப்படிங்கிற ஒரு அந்த சோடியம் பைகார்பனேட் கம்பெனியை வந்து வாங்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஃப்ரெஞ்சை சேர்ந்த ஃப்ரெஞ்சு நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனியோட சப்சிடரியாக வந்து இருக்குது. இந்த கம்பெனி வருஷத்துக்கு ஒரு இருபத்தொம்போது மில்லியன் டாலர் பார்த்திங்கன்னா ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. ஸோ இவங்க தயாரிக்கக்கூடிய இந்த சோடியம் பைகார்பனேட் பார்த்திங்கன்னா ஹெல்த் கேர், அடுத்தது ஃபுட் இண்டஸ்ட்ரி, அப்புறம் இந்த பர்சனல் கேர் போன்ற இடத்துக்கெல்லாம் ப்ரீமியம் ப்ராடக்டாக ப்ரீமியம் ஒரு மூலப்பொருளாக வந்து சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனமாக இந்த நோவா பே பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதன் மூலயமா நான் சைக்கிளிக்கல் ப்ராடக்ட்டும் டாடா கெமிக்கலுக்குள்ளே ஆட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் இருந்தாலும் நம்ம உடனே பெரிய ஒரு ரெவன்யூ எல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ டாடா கெமிக்கல் ஒரு சைக்கிளிக்கல் கம்பெனின்ட்டு நம்ம இந்த நிறுவனம் லோ பியில் இருக்கும்போதே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அதுதான் பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தையும் போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கு. எழுநூற்றி அறுபது ரூபா கிட்ட இந்த டாடா கெமிக்கல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இடையிலெல்லாம் ஒரு பம்ப் ஏற்பட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னாலே டாடா கெமிக்கல் பார்த்திங்கன்னா துள்ளி குதிச்சு ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடை ரீச் பண்ணும். அகைன் பார்த்தீங்கன்னா திரும்ப ஆயிரம் ரூபா கிட்ட வரும். திரும்ப டாடா சன்ஸ் லிஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லுவாங்க. அகைன் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இது ரொட்டீனாக வந்து நடந்துட்டு இருந்தது. பட் இப்போ அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போது ஒரிஜினல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பங்கில் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ வேல்யூவேஷன் மாறிடுச்சு. பட் இதில் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் மேபி ஏற்படட்டும். ஏன்னா இன்னுமே வந்து இந்த சோடா ஆஷ்க்கான மார்க்கெட்டில் எந்த விதமான ஒரு ரெக்கவரும் வந்து ஏற்படலை. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா கண்காணிச்சிட்டு இருக்கேன். மேபி இந்த சோடா ஆஷில் ஏதாச்சும் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டதுன்னா அந்த டைமில் நம்ம முன்னக்கூடியே வந்து இந்த டாடா கெமிக்கலை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. மேபி ஸோ இந்த சோடா ஆஷில் வந்து ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த டாடா கெமிக்கலோட பிஇ நூறில் இருந்தால் கூட ஸோ தைரியமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ பிஸ்னஸோட கரண்ட் அண்ட் ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம முதலீடு பண்ணணுன்ட்டு தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது ஸ்ரீ சிமெண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு.
ஸோ ஸ்ரீ சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி வந்து மகாராஷ்டிராவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரெண்டு மில்லியன் டன் ஒரு வருஷத்துக்கு ஒரு உருவாக்க சிமெண்ட் உருவாக்க போகிறதா வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்னும் வரக்கூடிய ஒரு சில வருடங்களில் வந்து இந்த பிளான்ட்டை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது பெரிய சிமெண்ட் பிளேயராக நம்ம ஊரில் நம்ம நாட்டில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ஸ்ரீ சிமெண்ட். இப்போ அவங்களுடைய கெப்பாசிட்டியை உயர்த்துறதுக்கு ஸோ இந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்திங்கன்னா இவங்க பண்ணுறாங்க. பட் இந்த அல்ட்ராடெக் அண்ட் அதானி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய கம்பெனியை அக்யூர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இவன் பார்க்கும்போது ஸோ ஒரு புது பிளான்ட்டே பார்த்திங்கன்னா அமைக்க போகிறான். அது மகாராஷ்டிராவில் அமைக்க போகிறாங்க. ஸோ இது ஸ்ரீ சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்குது இது. பட் ரொம்ப வந்து ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இந்த ஸ்ரீ சிமெண்ட் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது என்டிபிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்றைக்கி என்ன ஒரு அப்டேட்னா என்டிபிசியோட ரோட் மேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்டிபிசி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுக்குள்ளே இரநூத்தி நாற்பத்தி நாலு ஜிகாவாட்டு கெப்பாசிட்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேவைப்படக்கூடிய பணம் ஏழு லட்சம் கோடி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கேட்கவே மலைப்பாக இருக்குது. ஏழு லட்சம் கோடியை உள்ளே போட்டு ஸோ அடிஷ்னலாக இத்தனை ஜிகாவாட் பவரை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ளே நூற்றி நாற்பத்தொம்பது ஜிகாவாட் டார்கெட்டை நோக்கி என்டிபிசி நிறுவனம் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ இன்னும் இந்த பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ், அது போக க்ரீன் ஹைட்ரஜன், இந்த மாதிரி திட்டங்கள்லையும் என்டிபிசி வந்து முதலீடு பண்ண போகிறதாகவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ஃபர்தராக வந்து நாங்கள் பண்ணுவோம், அதுலேயும் கெப்பாசிட்டியை நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்ட்டு என்டிபிசி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அகெயின் நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுனேன்னா டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ லாங் டேர்முக்கு ஒரு பெட்டரான ஒரு கம்பெனி. ஸோ சைட்வேஸ் ரொம்ப நாளாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ சைட்வேஸை இந்த மாதிரியான ஒரு ப்ளூ சிப் கம்பெனியில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு அட்ராக்டிவ் ரேஞ்சாக டச் பண்ணும் போதும். அடுத்தது ஸோ அதானி பவர் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா அதானி பவர் வந்து அதாவது அதானி குரூப் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் யூபியில் வந்து நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக, ஸோ அந்த இடத்துல பவர் ப்ராஜெக்டை கொண்டு வரதுக்காக ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இதுக்கு ஒரு அப்ரூவல் எல்லாம் இந்த இடத்துல வந்து கிடச்சிரும். எந்த விதமான ஒரு சிக்கலும் ஏற்படாது. எல்லா கம்பெனிஸும் வந்து பண்ணுறாங்க, not only Adani. So மொதல் வந்து ஃபவுண்டேஷன் வைக்கிறதே என்டிபிசி நிறுவனமாக இருக்குது. அதை தொடர்ந்து டாடா பவர் இருக்காங்க, அதானி இருக்காங்க. ஸோ பின்னாடியே ஜேஎஸ்டபிள்யூ டெஃபினட்டாக வந்து வரும். ஸோ லீடிங் பவர் கம்பெனிஸ் இதுவாக தான் இருக்குது. லாங் டேர்முக்கு நல்ல கம்பெனிஸும் கூட. பட் இந்த அதானி குரூப்பில் அப்படி இப்படின்னு நல்லா ஓடிட்டுருக்கு. நல்ல ஒரு ஏற்றமும் வந்து வந்தாச்சு. பட் நமக்கு ஸ்டேபிளாக போகக்கூடிய கம்பெனின்னு பார்த்தா ரெண்டு தான், ஒன்று என்டிபிசி, இன்னொன்று டாடா பவர். அடுத்தது ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா ஸோ இந்த கல் கல்ஃப் கவு கோஆப்ரேஷன் கவுன்சில் கிட்டேருந்து இவங்களுக்கான ஒரு சப்ளை ஆர்டர் பார்த்திங்கன்னா இவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் மூலிமா சில ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு சப்ளை பண்ண போகிறதா ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இது ஒரு கெமிக்கல் பங்காக இருக்குது. நம்ம இப்போதைக்கு வந்து இந்த கெமிக்கல் பங்கை டெஃபினட்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இது இதுக்கு முன்னாடி நமக்கு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. பட் இப்போதைக்கு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. சில பங்கெல்லாம் இருக்குது. ஐஆர்சிடிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் கிட்டே வந்து நான் புக் பண்ணேன். அங்கேருந்து அது ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு மேலே போயிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின ரேஞ்சை நோக்கி நகர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்த கட்டம் திரும்ப ஐஆர்சிடிசியை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு விரைவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு. மேபி நான் அதை ப்ராஃபிட் புக் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு பெரிய ஒரு கெயினே வந்து கிடச்சிருக்காது. ஒரு வழியாக வந்து அதிலிருந்து எஸ்கேப் ஆயாச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அந்த டைமில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பிடிக்கிறத பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது நைக் வந்து இன்றைக்கி டெய்லியில் ப்ரீ மார்க்கெட்டில் லெவன் பர்சன்ட் வரைக்கான ஒரு சரிவை வந்து சந்திச்சிட்ருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. குறிப்பாக ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. மார்ஜின் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து மார்ஜின் டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்னா ஸோ சைனா சேல்ஸ் வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. ஆனால் நார்த் அமெரிக்கா சேல்ஸ் பார்க்கும்போது நல்லா இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பக்கம் நார்த் அமெரிக்கா சேல்ஸ் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் சைனா சேல்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. ஒட்டுக்கா சேர்த்து ஓவர் வியூவாக நம்ம பார்த்தோம்னா இவங்களுடைய சேல்ஸ் ஒரு ஒன் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஆனால் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு. காரணம் டேக்ஸ் இன்கம், அதாவது டேக்ஸ் எக்ஸ்பென்சஸ் பார்க்கும்போது அதிகமாக போயிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பேட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு நைக்குக்கு. ஸோ நைக்கில் இன்னுமே இன்வென்ட்ரி வந்து பெரிய அளவுக்கு ட்ராப் ஆகலை, ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இன்வென்ட்ரி ப்ரெஷர் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் டேரிஃப் ப்ரெஷர் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதனால் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு இந்த நைக்கில் இன்னும் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நைக்கில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் நைக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தா அக்கௌண்ட்டில் வேறு காசு ஆட் பண்ணாமல் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து ஸ்டெலான்டிஸ் வாங்கினதுல இந்த காசெல்லாம் பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா ஆட் பண்ணணும். ஸோ மண்டே தான் ஆட் பண்ணணும். இப்போதைக்கு வந்து பண்ண முடியாது. இப்போதைக்கு பண்ணினாலும் நம்ம மார்க்கெட் மாதிரி உடனே எல்லாம் வாங்க முடியாது. ஸோ அதனால் மண்டே ஆட் பண்ணிவிட்டு மேபி அன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா அன்றைக்கி கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து அறுபது டாலருக்கு கீழே போச்சுன்னா ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து ப்ரீ மார்க்கெட்டில் ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது டாலர் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ செக் பண்ணி பாருங்கள் நைக்கை பொறுத்த வரைக்கும். பட் உடனே ஒரு பெரிய ஒரு ரெக்கவரில் இந்த நைக்கில் ஏற்பட்டுறாது. ஸோ ரொம்ப நாட்களுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லீடிங் கம்பெனி. ஸோ இன்வென்ட்ரியை வந்து அவங்க தீர்த்து முடிக்கணும். அதே மாதிரி அந்த டேரிஃப்ல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கணும். இது ரெண்டும் நடந்ததுன்னா கண்டிப்பாக நைக் அகைன் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும். ஸோ அமெரிக்காலே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தது. பட் இப்போ அமெரிக்காவில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த டேரிஃபில் ஏதாச்சும் ஒரு செட்டில்மெண்ட் நடக்குதுன்னா கண்டிப்பாக சைனாலையும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது நைக் கிட்ட நான் ப பார்த்த ஒரு அப்டேட். ஸோ ஒரு நண்பர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ உடனே ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.